யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியம், ஹோலி பைபிள். உலகிலேயே அதிகமாக அச்சிடும் புனித நூல் ஹோலி பைபிள்தான். உலக அளவில் அதிக மக்களால் பயன்படுத்தப்படும் புனித புத்தகமும் திருவிவிலியம்தான். அத்தகைய திருவிவிலியத்தை யூடியூப் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. திருவிவிலியம் படிக்க நேரமில்லையா? கவலையை விடுங்க. திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவர்களும் கேட்டு பயன்பெற தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை யூடியூபில் நாங்கள் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். விவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம DD Creation Bible 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று நாம் கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் 90. இந்த திருப்பாடல் மனிதரின் நிலையாமை குறித்து நமக்கு விளக்குகிறது. ஆசை ஆசையாய் இந்த பூவுலகை படைத்து அதை ஆள மனிதனையும் படைத்த கடவுள் நம் பாவ வாழ்க்கையை பார்த்து சினம் கொண்டு மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கின்றார். மனிதனின் வாழ்நாள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாகும். அது காலையில் பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும் அற்ப வாழ்நாளை கொண்டது. இதை உணராமல் சில மனிதர்கள் நான் தான் உயர்ந்தவன், பணம் படைத்தவன் என்று இருமாப்பினால் சுற்றித் திரிகின்றனர். நாம் இந்த பூமிக்கு வந்தபோது எதையும் கொண்டு வரவில்லை. போகும்போது ஒரு துரும்பை கூட எடுத்துக்கொண்டு போகப் போவதில்லை. இதை தெளிவாக புரிந்து கொண்டு பாவம் செய்யாமல் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வித்தியாசம் பார்க்காமல் சக மனிதரை மதிப்போம். அப்போதுதான் கடவுளின் அருள் நம் மீது தங்கும். வாங்க, இப்போ நாம திருப்பாடல் 90க்குள் பக்தியோடு செல்வோம். தினம் ஒரு திருப்பாடல்.
திருப்பாடல் 90. மனிதரின் நிலையாமை. என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிட செய்கின்றீர். மானிடரே, மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் 1000 ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர். அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். உமது சினத்தால் நாங்கள் அழிந்து போகின்றோம். உமது சீற்றத்தால் நாங்கள் திகைப்படைகின்றோம். எம் குற்றங்களை உம் கண்முன் நிறுத்தினீர். மறைவான எம் பாவங்களை உம் திருமுக ஒளி முன் வைத்தீர். எங்கள் அனைத்து வாழ்நாள்களும் உமது சினத்தால் முடிவுக்கு வந்துவிட்டன. எங்கள் ஆண்டுகள் பெருமூச்சென கழிந்துவிட்டன. எங்கள் வாழ்நாள் 70 ஆண்டுகளே. வலிமை மிகுந்தோர்க்கு 80. அவற்றில் பெருமைக்கு உரியன துன்பமும் துயரமுமே. அவை விரைவில் கடந்து விடுகின்றன. நாங்களும் பறந்து விடுகின்றோம். உமது சினத்தின் வலிமையை உண்பவர் எவர்? உமது கடுஞ்சீற்றத்துக்கு அஞ்சுபவர் எவர்? எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவளியும். அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம். எங்களை நீர் ஒடுக்கிய நாள்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்யும். உம் அடியார் மீது உம் செயலும் அவர் தம் மைந்தர் மீது உமது மாட்சியும் விளங்கச் செய்யும்.
எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் எம்மீது தங்குவதாக. நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும். ஆம், நாங்கள் செய்பவற்றில் வெற்றியருளும். ஆமேன். இந்த திருப்பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திருப்பாடல் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடல்ல சந்திக்கலாம்.